ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து என்ன சமையல் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ மேக்ஸிமம் வந்து மெஜாரிட்டியாக வந்து குக்கிங், அதாவது குக் பண்ணும்போது மட்டும்தான் வந்து வீடியோஸ் எல்லாம் எடுத்து ஒன்றா மர்ஜ் பண்ணி டெய்லியும் குக் பண்ணுற வீடியோஸை மட்டும் ஒன்றா இது பண்ணிட்டு வீக்லி ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் வந்து போஸ்ட் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் வந்து இன்றைக்கும் வந்து போஸ்ட்டு ப போஸ்ட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். Because ஏன்னா முதல்லலாம் வந்து ரெகுலராக போடுறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ரெகுலராக எடுக்கிறதுக்கு எனக்கு கேமரா ஸ்டாண்ட் இருந்தது. ஸோ இன் பிட்வீனில் எனக்கு என்கிட்ட வந்து கேமரா ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆனதுனால சரி அதை ஆர்டர்லாம் போட்டு அது கைக்கு வந்ததுக்கப்புறம் நான் கொஞ்சம் நம்ம ரெகுலராக எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்ததா, ஸோ அதனால தான். அதுவும் இல்லாமல் குட்டி குட்டி ஸ்டோரிஸ் வந்து நம்ம படிக்கும்போதும் சரி, நல்ல வாசகங்கள் நம்ம எங்கேயாவது படிக்கும்போதும் சரி, அது கண்டிப்பாக வந்து நம்ம யார்கிட்டயாவது வந்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப விருப்பப்படுவோம். அதே மாதிரி தான் நானும் வந்து இந்த வாசகங்கள் இல்லை, இது ஒரு குட்டி ஸ்டோரி மாதிரி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ யார்கிட்டயாவது ஷேர் பண்ணணும் அப்படின்றதுனாலவே வந்து சரி வீடியோலேயே வந்து போஸ்ட் பண்ணி விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எதை பேஸ் பண்ணி அப்படின்னா வந்து ஒரு தோல்வி அப்படின்னு ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை வந்து நம்ம துவண்டு விடாமல் அடுத்தடுத்த ஸ்டேஜ், அடுத்தடுத்த பாதையை எப்படி சூஸ் பண்ணி நம்ம வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படின்றத வந்து பேஸ் பண்ணி தான் வந்து ஒரு குட்டி ஸ்டோரி. இப்போ எறும்புகள் இருக்குது இல்லையா, அந்த எறும்புகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு போதுமே வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுப்பதில்லை. எப்படி அப்படின்னா, இப்போ சப்போஸ் எறும்பு வந்து இருக்குது அப்படி எறும்பு வந்து அவைகள்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து அதாவது ஓடிட்டுருக்க எறும்பை வந்து நம்ம நிறுத்த முயற்சி செய்யும்போது அது வந்து என்ன பண்ணும், நிற்காது அவ்வளோ சீக்கிரம். அதோட வழியை வந்து தேடி போய்கிட்டே இருக்கும். ஒன்று மேலே ஏறும், இல்லை கீழே ஏறும், இல்லை அதை சுற்றி வட்டம் அடிக்கும், இல்லை எது மேலேயாவது ஏறி போகணும் அப்படின்ற மாதிரி தான் அதோட அதோட சிந்தனை. அடுத்தடுத்த பாதையை வந்து சூஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நிறையா தோல்விகளை வந்து நம்மளும் சந்திச்சிருப்போம். ஸோ அப்படியே வந்து நம்ம வந்து துவண்டு விடாமல் நம்மளும் வந்து நிறைய வந்து வேஸை வந்து சூஸ் பண்ணி நம்மளோட இலக்கை வந்து அடையிறதுக்காக வந்து போய்க்கிட்டே இருக்கணும். அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து வெற்றி அடைய முடியும். என்றைக்குமே வந்து துவண்டு போயிடக்கூடாது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து வாழ்க்கையில் ஜெயித்தவங்களுக்கு டேரெக்டாக யாருமே வந்து வாழ்க்கையில் ஒரே டைமாக வந்து ஜெயிச்சிருக்க வாய்ப்பே வந்து கிடையாது. மேக்ஸிமம் அவங்க ஃபெயிலியரை பார்த்து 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 தான் அதுலேருந்து அவங்கள வந்து கரெக்ட் பண்ணி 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 தான் வந்து அந்த லெவலை வந்து அவங்க ரீச் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ நம்மளும் வந்து அந்த மாதிரி முயற்சி பண்ணுவோம், பல பாதைகளை வந்து உருவாக்கி நம்மளோட வெற்றியை நோக்கி செல்வோம் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த ஒரு குட்டி ஸ்டோரி. ஸோ வாங்க இப்போ டேரெக்டாக வந்து விலாக்குள்ளே போகலாம். ஸோ ஈவினிங் வந்து பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து இப்போது சில்லுன்னு ஏதாவது ஜூஸ் குடிக்கணும் மாதிரி தோணிக்கிட்டே இருக்கும் போல் இருக்குது. அதனால வந்து இப்போல்லாம் வந்து ஈவினிங்க்கு மேலே வந்து இந்த மில்க் ஷேக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து வெண்ணிலா ஃப்ளேவர், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் இந்த மாதிரியெல்லாம் வந்து கேட்குறாங்க. ஸோ ரெகுலராக போட்டு கொடுத்துட்ருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இது முடிஞ்சிருச்சு. சரி சூப்பர் மார்க்கெட் இந்த வீக்கெண்ட் போகும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லெமன் ஃப்ரிட்ஜில் இருந்தது. ஸோ பாப்பா வந்து ஆஃப்டர்நூன் வந்து இப்போது ஸ்கூல் போன உடனே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து போட்டு வந்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து இப்போது டென்த்து டுவெல்த்துக்கெலாம் வந்து எக்ஸாம்ஸ் போகிறதுனால மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் தான் வந்து ஸ்கூல்ஸ் வந்து அவங்களுக்கு மேக்ஸிமம் மெஜாரிட்டியாக இருக்குது. எங்கள் குட்டி பாப்பாவுக்கும் வந்து ஜூஸை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ அவங்க வந்து பாப்பா வந்து அதை முடிச்சுட்டு குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து கொஞ்சம் சிங்கில் உள்ள பாத்திரத்தெலாம் வந்து விளக்கறதுக்காக வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மேக்ஸிமம் வந்து பாப்பா கிட்ட வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப் வந்து கேட்குறோம் அப்படின்னா வந்து அவங்களும் வந்து தயங்காமல் எந்த அளவுக்கு அவங்களால முடியுமோ அந்த அளவுக்கு வந்து எனக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுவே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத லைக்.